செய்கின்ற போது இந்த அனர்த்தம் அல்ல, இன்னும் அனர்த்தங்களை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே நாங்கள் மீண்டும் பதிவு செய்கின்றோம். இங்கே எங்களினுடைய தேசிய தலைவர் அவர்கள் எப்போதும் குறிப்பிடுவார், இந்த மாவீர நாட்கள் கூட 1981 மாவீர நாளில் அவர் அந்த மாவீர நாள் முதல் நாளை உருவாக்குகின்ற போதும், அதை அவர் வெளியில் அதை மக்களுக்கு கொண்டு வருகின்ற போதும் அங்கே அவர் ஒரு சில விடயங்களை சொல்லியிருப்பார். அது நீங்களும் பலர் அறிந்திருப்பீர்கள். முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த மாவீர நாள் அன்று இன்றைக்கு இதே இந்திய இராணுவத்தோடு இருந்த ஒட்டுக்குழுக்களை இன்றைக்கு தமிழீழ மாவீரர்களோடு இணைக்க வேண்டும், தமிழீழ விடுதலை புலிகளோடு இணைக்க வேண்டும் என்கின்ற சில பச்சோந்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே 1989 மாவீர நாள் அன்று உருவாக்கப்பட்ட அதே கார்த்திகை 27 அன்று எங்களுடைய கிராமங்களில் போஸ்டர் ஒட்டச் சென்ற போராளிகளை இதே நயவஞ்சக எங்களினுடைய இந்த ஒட்டுக்குழுக்கள் துரோகிகளை சுட்டுக் கொண்டார்கள். இது ஒரு வரலாறு இருக்கிறது. அன்றே இந்த மாவீர நாள் உருவாக்குகின்ற அன்றே சுட்டுக் கொண்டார்கள். அப்ப இது துரோகிகள் செய்தார்கள். இந்த துரோகிகளை எல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு மாவீரர்களுக்குள் இணைக்க வேண்டும் என்கின்ற இந்த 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 பச்சோந்திகள் முதலில் சரியான பாடம் ஊடகங்கள் நடத்துகின்றவர்களும் தமிழ் தேசியவாதிகளும் முதலில் இந்த மாவீர பிள்ளைகளை தந்த பெற்றோர்களும் கேட்டு துரோகிகள் துரோகிகள் தான். 1989ஆம் ஆண்டு தேசிய தலைவர் அவர்கள் மாவீர நாள் அன்று உரையாற்றும் போது இந்த துரோகிகளுக்காகவே கிட்டத்தட்ட 5 நிமிடங்கள் 7 நிமிடங்களில் இருந்து 5 நிமிடங்கள் உரையாற்றியிருப்பார். துரோகிகள் எப்படிப்பட்டவர்கள், நாங்கள் எங்களுடைய மாவீரர்களை நினைவு கூறுகின்ற போது அவர்களும் எமக்குள் வந்துதான் போகின்றார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவர்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கு நஞ்சை விதைத்தார்கள், அவர்கள் எம் போராளிகளையே கொன்றார்கள் என்ற வரலாற்றை மீண்டும் மீண்டும் சொல்லி அந்த இடத்தில் அமிர்தலிங்கம் துரோகத்தையும் அன்று அவர் உரையாற்றியிருந்தார். அன்று அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த தேசியங்களை பேசிவிட்டு மீண்டும் இந்த நய வஞ்சகங்களுக்குள் நின்று கொண்டு எம்மை கழுத்தறுக்கின்ற இந்த கழுகு கூட்டமே அன்று இந்த அமிர்தலிங்கத்திற்கு நடந்த இந்த துரோக செயலை இன்றும் நீங்கள் செய்கின்றீர்கள். இன்று பல ஊடகங்கள் இந்த அனுரா அலையை ஒரு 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 ஈழத்தமிழர்களினுடைய ஒரு அனுராவை ஒரு தந்தையாக, ஈழத்தமிழனின் ஒரு தலைவனாக நீங்கள் ஊடகங்களை சித்தரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அது உங்களுடைய வம்சத்துக்கு தான் நல்லது அல்ல. நாங்கள் மீண்டும் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அவ்வளவு ஆதங்கங்கள் எங்களுக்குள் இருக்கிறது. ஒரு அனுராவை நீங்கள் ஒரு ஈழத்தமிழனினுடைய தந்தையாக அல்லது ஒரு ஈழத்தமிழனுடைய தலைவனாக நீங்கள் அடையாளப்படுத்தும் போது அவர் ஈழத்தமிழர்களுக்கு எல்லாம் செய்திருக்க வேண்டும், ஈழத்தமிழர்களை கௌரவித்திருக்க வேண்டும். இந்த பூச்சாண்டி காட்டுகின்ற அரசியல் எல்லாம் உங்கள் வீட்டோடும் உங்களுடைய இணையதளங்களோடும் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே எங்களினுடைய தேசிய தலைவருடைய கொள்கைகளையோ அல்லது மாவீரருடைய கொள்கைகளையோ தூக்க வெளிக்கிட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு தான் விஷமாக மாறும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். அதே போன்றுதான் இந்த இந்திய இராணுவம் எங்களுடைய மண்ணில் வந்து நிற்கின்ற இந்த இந்திய இராணுவத்தின் படங்களை போட்டு ஊடகங்களில் விற்பனை செய்கின்ற விற்பனை கூட்டமும் உங்களுக்கு வரலாறு தெரியவில்லை என்றால் 644 போராளிகளுடைய வரலாற்றை ஒவ்வொரு குடும்பங்களோடும் படியுங்கள், இல்லையேல் போராளிகளிடம் கேளுங்கள். ஒன்று செய்யும் போது அது எங்கள் மாவீரர்களை கௌரவிக்க வேண்டும். அப்படி இல்லாத நீங்கள் எதற்கு அந்த பூமியில்? நீ யார் முதலில்? நீங்கள் யார்? நீ ஒரு இலங்கையனா ஒரு ஈழத்தமிழனா? உன்னுடைய மண் வடக்கு கிழக்கு தாயக பூமியா இலங்கையா? நீங்களே முடிவு. உங்களுடைய கோட்பாடு என்ன? உங்களுடைய தேசியம் என்ன? நீங்கள் யார்? இதையெல்லாம் நீங்கள் தட்டி கேளுங்கோ, உங்களை எழுப்பி கேளுங்கோ. நீங்கள் யார் என்பதை முதலில் பாருங்கோ. இன்றைக்கு அனர்த்தம் வந்தோடனே எல்லாரும் போறீங்கள். அனர்த்தம் உங்களுக்கே உங்களோட கிராமத்துக்குள்ளே நீங்கள் மாறி மாறி திருமணம் செய்யாத ஒரு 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 பகட்டு கூட்டம் நீங்கள். நீங்கள் இன்றைக்கு மலையக மக்களுக்கு வாழ்வு கொடுக்க போறீங்கள் அல்லது அனுர அரசுக்காக வாழ்வு கொடுக்க போறீங்கள்?
இதுல என்ன வந்து அண்மையில வந்து ஒரு கருத்து வந்திருந்துச்சு. அங்க அனுர அரசாங்கம் வந்து மலையக மக்களுக்கு அங்க நிலம் கொடுக்காட்டி அவர்களை வந்து வடக்கு கிழக்குல ஒன்னையே வந்து குடியேற்ற போறாருன்னு ஒரு மினிஸ்டர், அந்த ஒரு அமைச்சர் வந்து, அமைச்சரில் ஒரு எம்பி வந்து சொல்லியிருந்தார். இதை பற்றி உங்களோட கருத்து எப்படி இருக்கு அண்ணா?
தலன், இது வந்து பெரும் சவால். அதை பற்றி நாங்கள் பல முறை பேசியிருக்கிறோம். விளங்குதானே உங்களுக்கு? இது வந்து பல சவால்கள் இருக்குது. இந்த சவால்களை தாண்டித்தான் நாங்கள் அதெல்லாம் பற்றி, ஆனால் அதுக்காக இந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஈழத்தமிழர்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளணும், அந்த மக்களை குடியமர்த்த தான் வேணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனால் அவர்களுடைய பூர்வீகத்தை நாங்கள் அழித்து விட முடியாது. இதற்கு பின்னுக்கு பல சூட்சமங்கள் இருக்கிறது.
இதுல என்ன ஒரு கேள்வி வந்து, இந்திய இராணுவம் வந்து வருகிறது தன் தாய் மக்களை, தாய்நாட்டு மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காண்டித்தான் இந்திய இராணுவம் வந்து கண்டி பகுதிக்குள்ள வந்து இறங்குது. அப்படித்தான் அங்க அவர்கள் நாடாளுமன்றத்திலையும் சொல்லித்தான் உதவுகிறார்கள், தங்களோட மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காண்டி தாங்கள் வந்து நிக்கிறோம்ண்டு.
தங்களோட பூர்வீக மக்களை, தங்களோட பூர்வீக மண், தங்களோட தாய் குழந்தைகளை தான் அதில் அவங்க ஹிந்திலையும் சொல்லினும்.
தங்களோட பூர்வீக மக்களை, அப்படி இருக்கும்போது தாய்மொழி வந்து தாய் வந்து தமிழ் சொல் இல்லை என்று எங்களுடைய ஊடகவியலாளர்கள் சில ஊடக வந்து யூடியூப் நடத்துகிறவர்கள் வந்து உருட்டுறார்கள். இது தாய் வந்து தமிழ் மொழி இல்லையா, தாய் நாடு என்று நாங்கள் போராடினதெல்லாம் அவ இது தமிழ் சொல் இல்லையா, தூய தமிழ் சொல் இல்லையா வந்து தண்டை பொழைப்புக்காண்டி ஒன்றை முறை உருட்டுற, அது வேற விடயம். இப்போ வந்து இந்த மக்களை வந்து இந்தியா தண்டை மக்களை தான் இப்போவும் பார்க்குது. 200 வருஷம் அவர்கள் வந்து கனகாலம் இல்லை தான், 200 வருஷம் தான், 200 வருஷத்துக்குள்ளதான் வந்திருக்கணும். அவர்களை தங்களோட நாட்டு மக்களை பார்க்கணும். அப்ப ஏன் வந்து அந்த அமைச்சர் வந்து வடக்கு கிழக்குல வந்து குடியேற்ற விரும்புற, திருப்பி வந்து தங்களோட சொந்த நாட்டுல வந்து அதுவும் வந்து இயற்கையால கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிற தங்களோட சொந்த நாட்டுக்கு போகாமல் வடக்கு கிழக்குக்கு வேற நினைக்கணும்.
இப்ப அவங்கண்ட சூழ்ச்சி வந்து இந்தியா என்கின்ற அரசியல் நுணுக்கமான அரசியல் என்பது இந்த மலையக மக்களினுடைய ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலினுடைய ஒரு விளைவும் இந்த ஈழத்தினுடைய ஒரு அழிவினுடைய விளிம்புக்கு அது காரணமாக இருக்கிறது. இதில் முக்கியமாக நாங்கள் பார்க்கிறது 1818, 1840, 1844 இந்த மூன்று வரவும் அதை விட 19 நூற்றாண்டிலும் வரப்பட்டது. அந்த காலத்தை நாங்கள் எடுக்கும் போது இதற்குள் இடைப்பட்ட குழப்பகரமான விடயங்களும் உடனே 9,75,000 தொகை கொண்ட மக்களை இலங்கை அரசாங்கம், அன்றைய இருந்த அரசாங்கம் உடனே திருப்பி அனுப்ப வேண்டும் என்கின்ற போது திருப்பியும் பண்டாரநாயக்கா அவர்களுடைய ஒப்பந்தங்களால் அன்றைய நேரம் இந்தியாவில் பகத்தூர் சாஸ்திரி அவர்கள் இருந்திருக்கணும். பால் பகதூர் சாஸ்திரி, நான் சொல்றது சரி என்று தெரியல, அவர்தான் இருந்திருக்க வேண்டும். அவரினுடைய ஒப்பந்தங்கள் அடிப்படையில் வந்து 5,25,000க்கு மேற்பட்ட மக்கள் அவர்கள் எடுக்கினம். மிகுதியான ஒரு 3 லட்சம் மக்களை குடியமர்த்துற மாதிரி ஒரு ஒரு ப்ரோக்ராம் அவங்களுக்குள்ள ஒரு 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 ஒப்பந்தத்தை மேற்கொள்ளினோம். இதுக்கு இடையில் என்னென்றால் இந்த மன்னார் பகுதியில் குடியமர்த்தப்பட்டது. இப்போ 1844ல 1840களில் குடியமர்த்தப்பட்ட மக்கள் வந்து கிளிநொச்சிக்குள்ளேயும் வந்து வாழ்ந்த வரலாறுகளும் அது இன்றைக்கு அவர்கள் தாயக பூமியாகவும் இருந்த வரலாறு இருக்குது. இடையில ஒரு சவால் இருந்தது எங்களுக்கு. எப்படி என்றால் இந்த பேச்சுவார்த்தை காலங்களில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து முல்லைத்தீவு பிரதேசங்களில் வந்து குடியமர்த்தப்பட்டது. அந்த அந்த முல்லைத்தீவு குடியமர்த்தப்பட்ட பிறகு ஒரு சில சில நுணுக்கமான ஒரு ஊடுருவல் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஊடுருவல் தாக்குதல் எப்படி என்றால் இலங்கையினுடைய ஊடுருவும் அணி என்று ஒன்று இருந்தது. எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய அணிகளை பின்பற்றி அவர்களும் ஒரு ஊடுருவும் அணி என்று ஒன்று வைத்திருந்தார்கள். அந்த அணிகள் மீது சில சில விடயங்கள் அசம்பாவிதங்கள் நடைபெற்ற பிறகு அது பல விஷயங்கள் அங்கே நடைபெற்றது. அந்த இறுதி கணத்திலேயும் பலர் வந்து சாட்சியங்கள் அளித்திருக்கின்றார்கள் சிங்களத்தால். அங்க அந்த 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 எங்களுடைய அந்த வெள்ளா முள்ளிவாய்க்காலுக்கும் புதுக்குடியிருப்புக்கும் இடப்பட்டதுல பல பிரதேசங்கள்ல புதுக்குடியிருப்பு விட்டுட்டு நாங்கள் போகின்ற போதும் அங்கே இருந்து வெள்ளா முள்ளிவாய்க்கால் வீட்டு திட்டம், சுனாமி வீட்டு திட்டம் அந்த பகுதிகளில் இருந்தும் வரப்பட்டதுல பலர் வந்து இலங்கை இராணுவத்திற்கு நேரடியான சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். எப்படி என்றால் விடுதலை புலிகள் எங்களை விடவில்லை, நாங்கள் விடுதலை புலிகள் எங்களை வலுக்கட்டாயமாக கூட்டிக் கொண்டு போனார்கள், எங்கள் பிள்ளைகளை பிடித்தார்கள் என்று ஒரு தூய சிங்களத்தில் தொடர்ச்சியாக பலர் பேசுகின்றார்கள். இது ஏற்கனவே தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பல புலனாய்வு நடவடிக்கையில் இருந்தவர்களும் விசேட வேவு பிரிவுகளுமால் பல கண்காணிப்புகள் உள்ளடக்கப்பட்டு சில காடுகள் இடங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்ட அந்த இடங்களில் சிலர்கள் நின்ற போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வரலாறுகளும் நமக்கு இறுதிக்கட்டத்தில் இருக்கிறது. அதற்கு பின் இந்த காட்சிகளை நாங்கள் இந்த ஓஸ்லேப் வருகின்ற போதும் அந்த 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 விடயங்கள் அங்கே கொண்டு வரப்படுகின்ற போதும் அந்த சாட்சியங்களை நாங்கள் இல்லை இது இப்படி நடக்கவில்லை என்று பல விவாதங்களுக்குள் கொண்டு வருகின்ற போதும் நமக்கு ஒரு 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 சவால் இருந்தது. இவர்கள் சொல்லி இருக்கின்றார்களே அங்கே வாழ்ந்தவர்கள் என்பது. அப்ப நாங்கள் அதற்கு திட்டவட்டமாக சொல்லியிருந்தோம் என்றால் இவர்கள் ஏற்கனவே குடியமர்த்தப்பட்டவர், எங்களுடைய பிரதேசங்களில் இருந்தது அல்ல. ஆனால் ஒரு நிராயுதபாணியாக நிற்கின்ற போது சிங்களம் தெரிந்தவர்களாக அவர்கள் ஒரு தாராளமான சிங்கள மொழியை கற்றுக்கொண்டவர்களாக இதை பேசியிருக்கலாம் என்றது போன்று நாங்களும் அதை தெரியப்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் இது சூட்சுமங்களாக இருக்க போது ஒரு பெரும் சவாலாக இருக்க போகிறது. இப்ப உண்மையிலேயே இனி நீங்கள் இப்ப தேசிய தலைவர் அவர்கள் இந்த 14ஆம் தேதி 4ஆம் மாதம் 2002 இந்த சந்திப்பின் போது அவர்களை எங்களுடைய மண்ணில் இந்த அப்பாவி மக்களை இருத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அப்போது ஒரு தலைமை இருந்தது, ஒரு அமைப்பு இருந்தது, ஒரு தேசம் இருந்தது, எங்களுக்கு ஒரு நாடு இருந்தது. எங்கள் நாட்டுக்குள் தான் நாங்கள் எங்கள் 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 மக்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை நாங்கள் கொண்டு வந்து அமர்த்துவதற்கு முயற்சி செய்தோம். ஆனால் இங்கே என்னென்றால் இது ஒரு சவால். இப்ப எங்களுடைய நாடும் அல்ல, எங்களுடைய தலைமையும் அல்ல.
இதுல வந்து நீங்க சொல்ற இதுல என்ன வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த இவர்கள் வந்து தங்களோட தாய்நாடு இந்தியாக்கான ஒரு ஒப்பந்தத்துல தான் அவன் இந்த இந்தியாக்காண்டி விசுவாசமா இருந்துதான் இந்த இதுல வந்து இந்த இராணுவம் வரும்போதும் அந்த காட்டி கொடுக்குற வேலையில இறை போர் முறை இதுலையும் வந்து காட்டி கொடுக்குற வேலையில நாங்கள் வந்து அவர்கள் நன்னோக்கத்துல வந்து குடியமர்த்தினாலும் வந்து அவர்கள் தங்களோட நாட்டு இந்தியாவுக்கு விசுவாசம் இருந்து இந்த காட்டி கொடுக்குற வேலையை வந்து செய்திருக்கிறார்கள் என்று சொல்றீங்களா அண்ணா?
இது நாங்கள் காட்டி கொடுத்தார்கள் என்று அப்படி நாங்கள் சொல்லிவிட முடியாது. ஆனால் பல சம்பவங்கள் நடந்திருக்குது.
ம்.
இங்கே சாட்சியமாகவும் பல சம்பவங்கள் இருக்குது. ஒரு இந்தியா வம்சவழியை சார்ந்த பெண்களினுடைய ஆண்களினுடைய பதிவுகள் இறுக்கமாக இருக்கிறது. விடுதலை புலிகள் எங்களை பிடித்தார்கள், விடுதலை புலிகள் எங்கள் பிள்ளைகளை தூக்கி கொண்டு போனார்கள், விடுதலை புலிகள் எங்களை இழுத்து கொண்டு போனார்கள், எங்களை ஏன் அவர்கள் கேட்கிறார் சிங்களத்தால நீங்கள் ஏன் வரவில்லை முன்னுக்கு என்று கேட்டோன்னே அவர் என்ன சொல்கிறார் என்றால், எங்களை அவர்கள் பிடித்து கொண்டு போனார்கள் விடையில. அப்ப நாங்கள் விளக்கமா இதை சொல்லி இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய மக்களை மெது மெதுவாக விட வேண்டிய இடங்களுக்கு விட்டோம். களமுனை என்று அமையப்படுகின்ற விதிமுறை வேறு என்கின்ற வடிவங்களை நாங்கள் களமுனை நின்றவர்களாக ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு இதை தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் இதுக்குள் சூட்சம் இருக்கிறது. இப்ப நாங்கள் உடனே நாங்கள் இதை நீங்க காட்டி கொடுத்தீங்கன்னா அப்படி நாங்கள் சொல்லிவிட முடியாது. நான் கண்ணால பார்க்கல. ஆனால் இது தொடர்ச்சியான விவாதங்களாக இருந்தது, விவாதங்களாக சில பிரச்சனைகள் இருந்தது. எனவே நாங்கள் இதை கவனமாக கையாள வேண்டும். இப்ப இது ஒரு சவால். இந்த சவால் இப்ப அன்று இருந்த சவால் போன்றும் இந்த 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 போர்க்குற்றத்தினுடைய ஒரு சவால் இருக்கின்றது போன்று இதே இந்த அமர்த்தப்பட்ட இந்திய மலையக மக்களால் இருக்கின்ற சவால் போன்று இன்னும் பெறும் உங்களுக்கு. இப்ப ஒரு தலைவர் இப்ப எங்களுக்கு கடந்த காலத்தை பற்றி நாங்கள் அவர்கள் மீது பழிகளை போட்டுவிட முடியாது. அது காட்டி கொடுத்தார்கள் அந்த வார்த்தையை நாங்கள் சொல்ல முடியாது. அது ஆனால் நிராயுதபாணியாக நிற்கின்ற போது, அவர்களுக்குள் நிற்கின்ற போது அவர்கள் சொன்னதை கூட அவர்கள் சொல்லியிருக்கலாம். என்றால் தமிழீழ விடுதலை புலிகளில் இருந்த ஒரு சிலவர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப அதனால் 1000தோடு நிற்கின்ற போது 1500க்கும் மேற்பட்ட 2 நிமிடம் 3 நிமிட காணொளி அது அனுப்பப்பட்டிருக்கிறது. இலங்கை இராணுவத்தினால் அது அனுப்பப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் வெளியுறவு கொள்கையினால் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அதை குறை சொல்லிவிட முடியாது. ஆனால் இதையும் சலஞ்சாக எடுக்க வேண்டும். இது நாங்கள் அவர்கள் ஒரு சவால், ஈழத்தமிழர்கள் இதுக்கு ஒரு சவால். எப்படி இது ஒரு சவால் என்றால், இப்ப நீங்கள் வடக்கு கிழக்குல இவரை குறி அமர்த்த போறீங்க. இன்றைக்கு எங்கள்கிட்ட தமிழ் அரசாங்கம் இல்லை. நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளுங்க, தமிழீழ விடுதலை புலிகள் இல்லை. அப்ப தமிழீழ விடுதலை புலிகள் இல்லாத போது இது ஒரு இலங்கையினுடைய அரசின் கீழ்தான் இது குடியமர்த்தப்பட போகுது. அப்ப வருகின்ற வடக்கு கிழக்குக்குள் அமர்கின்ற மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு தான் விசுவாசமா இருக்க போறாங்க. ஏன்னா இன்றைக்கு பிள்ளைகளை தந்ததுகள் தன்னுடைய சித்தப்பா பிள்ளைகளை இந்த மண்ணுக்காக போராடினதுகளே எல்லாத்தையும் கலந்தெறிஞ்சிட்டு அனுரா அனுராண்டு கைதட்டி கொண்டிருக்கணும். அனுரா இதுகளுக்கு எதுவும் போட்டது கிடையாது. அனுரா வந்து தன்னை முகத்தை காட்டிட்டு கை கொடுத்ததும் 2 செல்ஃபி எடுத்ததும் ஊடகத்துக்கு வந்து பேசிட்டு போனதும் தானே தவிர இத்தனை ஆண்டுகளா இந்த ஈழத்தமிழனுக்கு எதுவும் செய்தது கிடையாது. இத்தனை இன்றைக்கு 3000க்கு மேற்பட்ட நாட்கள் கடந்து இன்னும் இந்த கையளிக்கப்பட்டவரும் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பெற்றோரை பார்க்காத ஒரு கோழை அரசாங்கம் இது. ஒரு கோழையினுடைய ஒரு வடிவம் இந்த அனுரா. எங்களை பொறுத்தவரை உண்மையான ஒரு நேர்மையான ஒரு டேலண்டா இருக்கவனண்டா அந்த மக்களுக்கு முன்னுக்கு போய் நிற்பான். அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, சகோதரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களோட பிள்ளைகளுக்கு இதுதான் நடந்திருக்கு, நான் கூண்டில் ஏத்துவேன், நீங்க வீடுகளுக்கு போங்கோ, இதுக்கு ஒரு முடிவை நான் கட்டுறேன்னு சொல்லியிருப்பான். நீங்க இதை மட்டும் பாருங்க, ஈழத்தமிழர் நீங்க இதை மட்டும் பாருங்க. நாங்கள் எங்கட மக்களை அதை இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம், அனுரா உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதராக இருந்திருந்தா, சிங்கள மக்களை தவறி பிறந்திருந்தா, ஒரு நல்ல இப்ப உண்மையிலேயே ஒரு மனிதன் ஒரு ஆழமா நேசிக்கக்கூடியவன் உலகத்துல இருக்கிறான். அப்படி சிங்கள மக்கள் ஒரு உண்மையாகவே இந்த அனுரா என்கின்ற ஒரு தனி மனிதர், அவர் ஒரு ஜனாதிபதியாக இல்லை, ஒரு தனி மனிதராக இருந்திருந்தால் இன்றைக்கு 3000க்கு மேற்பட்ட நாட்களை கடந்து போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கையளிக்கப்பட்டவரும் காணாமல் ஆக்கப்பட்டவரும் போய் சந்திச்சுட்டு, அம்மா அப்பா சகோதரி இந்த உங்களுக்கு நான் என்ன செய்கிறது, உங்களோட பிள்ளைகள் இருக்கா இல்லையா, இந்த அரசாங்கத்தை நான் ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு போய் விடுறேன், உங்களுக்கு எல்லாம் செய்கிறேன், ஆனா நீங்க அமைதியா வாழுங்க, உங்களுக்கு நான் என்ன செய்து தாரது, உங்களோட தொழில், உங்களோட இருப்பிடம், வீடுகள், உங்களோட பிள்ளைகள படிப்புகள், உங்களோட படித்த பிள்ளைகள வெற்றிடங்கள், இதுகளுக்கெல்லாம் நான் என்ன செய்யறது செய்கிறேன், ஆனா இந்த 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 பொறிமுறைகளுக்கு நான் ஏத்துறேன், யார் யார்கிட்ட கையளித்தன்ற விடயங்களும் படையணி விவரங்களையும் இந்த இருக்கு நான் ஐக்கிய நாடுகள் சபையில கொடுக்குறேன் என்று சொல்லியிருப்பேன். அப்ப எதுக்குமே ஒரு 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 பூச்சியத்துல இருக்கிற அதே சிங்கள கொள்கையும் அதே காவி வேட்டியினுடைய கொள்கைகளோடும் இருக்கின்ற இந்த அனுரா அலைய இன்றைக்கு இந்த ஈழத்தமிழர் மத்தியிலே ஏன் கொண்டு வர மாட்டேன் நீங்க யோசிக்கணும். அப்ப இது ஒரு சவால் உங்களுக்கு. என்ன சவால்னு சொன்னால், வடக்கு கிழக்குல ஒரு மலையக தமிழனின் பூர்வீக தமிழனை கொண்டு வந்து நீங்கள் இருத்துவதற்கு நாங்கள் இருத்த வேண்டும். அவர்களை நாங்கள் இருத்தாமல் விடக்கூடாது. இது நாங்கள் ஒரு மனிதாபிமான சர்வதேச அரசியலில் இது நுணுக்கமான அரசியல் என்று அண்ணா சொல்லுவார். இதை காய் நகர்த்த வேண்டும். இது காய் நகர்த்தியே தீர வேண்டும். ஆனால் இந்த காய் இந்த ஈழத்தமிழருடைய அரசியல்வாதிகள் கையில் இருக்கிறது. இந்த ஈழத்தமிழர்களுடைய அமைப்புகள் கையில் இருக்கிறது. அந்த மக்கள் எங்களுடைய மண்ணில் குடியமர்ந்தாலும் அவர்களை எங்களுக்குள் பதப்படுத்தி எடுக்கக்கூடிய விசுவாசம் நிறைந்து, எங்கள் மண்ணினுடைய வரலாறு தெரிந்து, எங்களுடைய பூர்வீகம் தெரிந்து, எங்களுக்குள் கட்டி போடுகின்ற இந்த வித்தை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இங்கே யாருமே வித்தை தெரிந்தவர்களாக அல்ல. இன்றைக்கு எல்லாம் விற்பனையாளர்களை, ஊடகவியலாளர்கள் என்று விற்பனை, எதுக்கு எடுத்தாலும் போராளிகள் விற்பனை. அவர்களுக்கு ஒரு பெண் போராளி தன்னுடைய இளமை காலங்களையும் தன் தோளில் சுமந்த அந்த ஈழத்தை தாங்கி அவர்கள் சிந்திய குருதியை இன்று விற்பனையாக அசிங்கமான வார்த்தைகளை போட்டு விற்பனை செய்கின்ற இந்த சமூகம் இது. அதே போன்றுதான் இளையோர்களும் எவர்களுடைய மாமனும் மச்சாலும் சித்தப்பாவும் பெரியப்பாவும் பெரியம்மாவும் இந்த மண்ணுக்காக போராடி என்ன மறந்து இந்த அரசாங்கத்துக்கு வால் பிடிக்கிறதுகள் அதுகளுக்கு தெரிய வேண்டும். படித்ததுகள் அதுகளுக்கு வரலாறு தெரியும், சட்டம் படித்ததுகள் அல்லது ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவர்கள், இவர்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த அரசாங்கம் என்ன நடத்துதுன்றது. ஒரு இயற்கையாகவே இந்த அனுரா ஒரு சிங்கள ஒரு வந்த ஜனாதிபதிகள்ல இருந்து அல்லது ஒரு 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 சிங்கள அரசியல்வாதிகள் இருந்து அவர் எந்த விதத்துல தமிழர்களுக்கு வேறுபட்டவர். ஒரு செம்மணி போராட்டம் அணையா விளக்கு நடந்து கொண்டிருக்கிற போதே கடந்து போன மனிதர் அவர். இதே தெருவுகளில் இருக்கின்ற எங்களுடைய அம்மாக்களும் அப்பாக்களும்
ம்.
கடந்து போன மனிதர். அப்ப அதைத்தான் சொல்லணும்னா இது சவால். எனவே தமிழக மக்கள் தமிழகத்தில் இருந்து இடம்பெயர்ந்து அவர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற மலையக மக்களை எங்களுக்குள் கொண்டு வந்து இந்த வாழ வைக்கின்றது இது ஒரு சவால். இது என்ன சவால் இவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளாக இருக்கலாம் 10 வருட காலங்களுக்குள் என்று அண்ணா அவர்கள் எங்களுக்கு கற்பித்த நுணுக்கமான அரசியலை நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்று மட்டும் புரிகிறது. இந்த ஏகே ராஜ்யம் ஏகே ராஜ்யம் என்று தொடர்ச்சியாக பேசுகின்றார்கள். அப்படி அவர்கள் ஏகே ராஜ்யத்தை கொண்டு வந்து இந்த புத்தளம் அனுராபுரத்தில் இருந்து அவர்கள் இந்த வடமாகாணத்தை அதற்குள் சுட்டுகின்ற போது இங்கே எங்களினுடைய வாக்கு வீதங்களும் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய அரசியல்வாதிகளும் தோற்கடிக்கப்படுவார்கள். இது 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 முஸ்லிம் மக்களாலும் தோற்கடிக்கப்பட்டு இதே குடியமர்த்தப்படுகின்ற இந்த மலையக மக்களாலும் தோற்கடிக்கப்படும். அப்ப இது ஒரு சவாலாக இருக்கிறது. அப்ப இன்றைக்கு எங்களுடைய கொள்கைகளை இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட எங்களுடைய ஈழத்தமிழர்கள் புரிந்து கொண்டது போல், புரிந்து கொண்டு தங்களை மேம்படுத்தி வருவது போல் இவர்களை நாங்கள் தயார் செய்வதற்கு இன்னும் 30 ஆண்டுகளுக்கு மேல் தேவைப்படும்.
இப்ப இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு இது சரி செய்து விட முடியாது. இது ஒரு உளவியல் அரசியலாக பாருங்கோ, இதை ஒரு நுட்பமான அரசியலாக பாருங்கோ. இலங்கையும் இந்தியாவும் இணைந்து ஒரு வைக்கின்ற பொறியாக பாருங்கோ. ஈழத்தமிழர்களுக்கு ஆங்காங்கே இவர்களை கொண்டு வந்து குடியமர்த்துவது அது சந்தோஷம்தான். ஆனால் அது உங்களுடைய பொறி, எங்களுடைய இலட்சியங்களுக்கு வைக்கப்படுகின்ற கன்னிவெடி. நாங்கள் அப்படித்தான் பார்க்கின்றோம்.
இதுல வந்து என்ன இந்த எங்கட தமிழ பிரதேசத்துல வந்து வன்னியில வந்து பாலம் கட்டுற ஷோ காட்டுற இப்ப இல்ல வெள்ளமெல்லாம் பத்தி உதவி ஆரம்பத்துல இந்த 2 கிழமை உதவி செய்யாமல் இப்ப வந்து பாலம் கட்டுற ஷோ காட்டுற இந்திய ஆர்மி வந்து ஏன்னா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வந்து இந்த 32 கிலோமீட்டருக்குள்ள வந்து மன்னார்ல இருந்து தலைமன்னாருக்கு வந்து ஏன் பாலம் கட்டுற வேலையில வந்து செய்யணும் இல்லை? இந்த இதுல வந்து
இப்ப இந்த பாலத்தை பற்றி நாங்க தொடர்ச்சியா பேசியிருக்கிறோம். அப்ப இதுக்குள்ள நாங்க போவோம். இப்ப இது இன்னும் நல்ல கேள்வி, இது ஒரு உண்மையான ஒரு அரசியல் கூர்மையான கேள்வி. இதுக்குள்ள நாங்கள் வருவோம். அப்ப இது ஒரு சேலஞ்ச். இப்ப வடக்கு கிழக்கில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் கல்விமான்களுக்கும் இனி அரசியலில் தங்களை உருவாக்கி கொள்ள போகின்ற இளையோர்களுக்கும் இது ஒரு சவாலாக இருக்க போகுது. அதுக்காக நாங்கள் இவர்களை உதைத்து எறிந்து விட முடியாது. சர்வதேசத்துக்கு பதில் சொல்ல வேண்டும். இதே இந்த சிங்கள தேசத்துக்கு நாங்கள் ஒரு பதிலை சொல்ல வேண்டும். அதே போன்று இன்றைக்கு இந்த எங்களுடைய ஈழத்தமிழர்கள் இஸ்லாம் மதத்தால் பிரிந்து நிற்கின்ற இளைய சமூகத்திற்கு எம்மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கு இந்த இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களை காப்பாற்றுவதற்காக அன்று எடுத்த இந்த அரசியல் நுணுக்கத்தை இன்று வரைக்கும் ஈழத்தமிழர்களையும் எங்கள் அமைப்பையும் வஞ்சிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த குழந்தைகளுக்கு.